அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். கார் நிப்பாட்டணுன்னா வெளியே நிப்பாட்டிக்கலாம். வீடு ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவோட லிங்க்கை வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீடு வந்து 2 பெட்ரூம் வீடு. ஒரு மாஸ்டர் பெட்ரூம் இருக்குது, ஒரு சாதா பெட்ரூம் வந்துடும். வீடு வந்து முதல் மாடி வீடு. ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது. கிச்சன் மாடுலர் கிச்சன்னா. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை பைக்கராக்கு பக்கத்தில் வரும். அதாவது திருப்பரங்குன்றத்துக்கு பக்கத்தில், திருநகர் அந்த சரௌண்டிங் கிட்ட வரும். பைக்கரா அந்த ஏரியா கிட்ட வரும். யாருக்கு அந்த சரௌண்டிங்கில் தேவைப்படுதோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வாடகை 8000 ரூபா, முதல் மாடி வீடு. கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக இருக்குது. அட்வான்ஸ் 50,000 ரூபா வரும்.